பெருமாளை வச்சு ஒரு பக்தி பாடல் கேட்டு மகிழுங்கள். வாழ்க வளமுடன், சந்தோஷமாக வையகம் உள்ளவரை என்றென்றும்.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தா வரம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணை உண்டவாயா மண்ணை உண்டவா, பெண்ணை உண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. என்ன செய்ய நானும் தோள் பாவைதான், உந்தன் கைகள் ஆட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நீ இல்லாமல் என்றும் இங்கே இயங்காது பூமி, நீ அறியா சேதி இல்லை எங்கள் கிருஷ்ண சுவாமி. பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய், கொஞ்ச நேரம் ஆடவிட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய். உன் ஞானம் தோற்றிடாத விஞ்ஞானமேது, அறியாதோர் கதை போலே அஞ்ஞானம் ஏது. அன்று அர்ஜுனனுக்கு நீ உரைத்தாயே பொன்னான கீதை, உன் மொழி கேட்க உருகுகிறாரே இங்கே ஒரு கோதை. வாராது போவாயோ வாசுதேவனே, வந்தாலே வாழும் இங்கு என் ஜீவனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா.
நக்கு பக்கு நக்கு டக்கு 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 டக்கு.
மச்சமாக நீரில் தோன்றி மறைகள் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய். வாமனன் போல் தோற்றங்கொண்டு வானளந்து நின்றாய், நரந்தளந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ராவணன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயே வந்து காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் ஒவ்வொன்றிலும் தான் உன் தாரமானே முன் திருவடி பட்டால் திருமணமாகும் என்றேங்குகிறேனே. மயில் பீலி சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. என்ன செய்ய நானும் தோல் பாவைதான், உந்தன் கைகள் ஆட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா.